வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கலாவுல நிக்கிற செல்வி கிட்ட இதை அந்த பேப்பர் ரோல்ல போட்டுன்னு கொடுத்துட்டு இந்த பக்கமா வர பாக்யா அங்க ரெண்டு லேடிஸ் உட்கார்ந்துருக்க யாராவது ஆர்டர் எடுத்தாங்களான்னு கேக்குறாங்க. அவங்க இல்லைன்னு சொன்னதும் அந்த பக்கமா போன வெயிட்டர் கலாவை கூப்பிட்டு, கலா கலா இங்க வா, இந்த டேபிள்ல ஆர்டர் எடுக்கலையா, ஆர்டர் எடுமான்னு சொல்ல அந்த பொண்ணு சரிங்க மேடம்ங்கிறாங்க. எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா இந்த பக்கம் வர என்ன வேணுங்கன்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. டிஃபன்ல என்ன இருக்குன்னு அந்த லேடி கேட்க அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து கொஞ்ச தூரம் வர்ற பாக்யா இன்னொரு வெயிட்டர் இங்க வாங்கன்னு கூப்பிட அக்கான்னு வந்து நிக்கிறாங்க அவங்க. அந்த டேபிள் கிளீனா கிளீன் பண்ணாம இருக்கே, ஏன் இன்னும் பண்ணல, என்னன்னு பாருங்க, கிளீனா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு சரிங்கக்கான்ட்டு போறாங்க. இன்னொரு டேபிள்ல உட்காந்துக்கவங்ககிட்ட வந்து வணக்கங்க நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க பாக்யா. வணக்கங்கன்னு அந்த பேர் சொல்ல சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க பாக்யா. ரொம்ப நல்லா இருக்குங்க மேடம், உங்க பழைய ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்ட அதே டேஸ்ட் இங்கேயும் இருக்குங்க மேடம் அப்படின்னு அவரு சொல்ல, thanks sir, ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்கன்னு பாக்யா கேட்க, ஒரு குறையும் இல்ல, நல்லா இருக்கிறதுனால மூணு வேளையும் இங்கேயே சாப்பிடலான்னு இருக்கோங்க மேடம்னு அவரு சொல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்களை மாதிரி கஸ்டமருங்களால தான் என்னால இந்த பிசினஸ நல்லபடியா பண்ண முடியுது அப்படின்னு பாக்யா சொல்ல அவரும் அப்படின்னு சந்தோஷமா தலையாட்டுறாரு. அந்த பக்கம் போற வெயிட்டரை விஜின்னு கூப்பிடுறாங்க பாக்யா. அக்கா அப்படின்னு வந்து நிக்க ஒரு நிமிஷம் இவங்கிட்ட சொல்லிட்டு, ஏய் அந்த அசோகா அல்வா ட்ரை பண்ணோம்ல அப்படின்னு பாக்யா கேட்க, ஆமாங்காங்கிறாங்க அவங்க. அதை எடுத்துட்டு வந்து இவங்களுக்கு வெயின்றாங்க பாக்யா. இல்ல மேடம் வேண்டாம் மேடம் அப்படின்னு அவரு சொல்ல, இல்லங்க சார் சாப்பிடுங்க சாருங்கிறாங்க பாக்யா. இல்லங்க மேடம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு அவரு சொல்ல, நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறமா அதை மெனுல சேர்க்கலான்னு முடிவு பண்ணி இருக்கோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி கொடுங்க மேடம்ங்கிறாரு அவரு. சாப்பிட்டு பாருங்கன்றவங்க எடுத்துட்டு வந்து கொடுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து விட்டு நகர்றாங்க. இதோ கொண்டு வர்றேங்கான அந்த பொண்ணு போக, அக்கா பேங்க்ல இருந்து வர சொன்னில்ல, அவங்க வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு செல்வி வந்து சொல்ல, ஐயோ மறந்துட்டேன், வா வா வான்னு பாக்யா போக பின்னாடியே செல்வியும் போறாங்க. அங்க ரெண்டு பேர் வந்து உட்கார்ந்துருக்க இவங்க வந்து சேர்ல உட்கார்றாங்க. ஒரு ஃபார்ம் மட்டும் ஃபில் பண்ணா போதும் மேடம், மீதியெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னு ஒரு ஸ்டாஃப் சொல்றாரு. இமீடியட்டா புது அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடலாம், உங்க ஃபுல் நேமும் பாக்கியலட்சுமி தானான்னு அவரு கேட்க, ஆ ஆமாங்கிறாங்க பாக்யா. மேடம் டேட் ஆஃப் பர்த்துங்க மேடம் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் கேட்க, பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறாங்க. அப்ப பக்கத்துல நிக்கிற செல்வி, அக்கா பிப்ரவரி இருபத்தஞ்சா, அப்ப நாளை கழிச்சு தானே, அப்ப நாளை கழிச்சு உன் பிறந்த நாளா அப்படின்னு கேட்க, அட ஆமா இல்ல அப்படின்னு யோசிக்கிற பாக்யா அதை வாயால சொல்லிடுறாங்க. எனக்கு சுத்தமா ஞாபகமே இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே மேடம்ங்கிறாரு அந்த ஸ்டாஃப். ம் தேங்க்யூன்னு பாக்யா சொல்ல, மேடம் அட்ரஸ் ப்ரூஃப்னு கேக்குறாரு அவரு. ஆ ஆதார் கார்டு தரேன்னு சொல்ல அவரு ஓகேங்க மேம்ங்கிறாரு. இந்தாங்கன்னு எடுத்து நீட்டுறாங்க பாக்யா. அவரு ஃபார்மை ஃபில் பண்ணி செக் பண்ணிட்டு இந்தாங்க மேடம் இதுல சைன் பண்ணுங்கன்னு நீட்டுறாரு. இங்கேயான்னு கேட்டு பாக்யா சைன் பண்ண செல்வி பெருமையா பாத்துட்டு இருக்காங்க. ஓகேங்க மேடம், ஓகே நாங்க இமீடியட்டா அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடுறோம், இன்னும் ஒன் ஹவர்ல உங்களுக்கு மெசேஜ் வந்துடும் அப்படின்னு சொல்ல பாக்யா பண்ணிட்டு இருக்காங்க. Thank you madam சொல்லிட்டு அவரு கிளம்ப பாக்யாவும் thank you சொல்றாங்க. வரோம் மேடம்னு அவங்க கிளம்பிடுறாங்க. அவங்க போனதும் ஏன்க்கா உன் பிறந்த நாளை கூடவா நீ மறப்ப அப்படின்னு செல்வி கேட்க, அச்சோ அது என்ன நான் ஞாபகம் வச்சுட்டு ஊரெல்லாம் கூப்பிட்டு கொண்டாடவா போறேன் அப்படின்னு பாக்யா கேட்க, ஏன்க்கா கொண்டாடினாதான் என்னவா, நான்லாம் என் பிறந்த நாளை நானே கொண்டாடுவேன். காலையில கோயிலுக்கு போவேன், மத்தியானம் ஒரு பிரியாணியை வாங்கி சாப்பிடுவேன், முடிஞ்ச சாயந்தரமா ஒரு படத்துக்கு போயிட்டு வந்துருவேன். நல்லா ஜாலியா இருக்கணும்க்கா, நம்ம பிறந்த நாளை நாம கொண்டாடாம வேற யார் கொண்டாடுவாங்க அப்படின்னு செல்வி பேசிட்டு இருக்க பாக்யா பாத்துட்டு இருக்க, ஏய் செல்வி இங்க வா அப்படின்னா வரேன் ராணின்னு சொல்லிட்டு போறாங்க செல்வி. பாக்யா செல்வி சொன்னதெல்லாம் யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஹோட்டல்ல இருந்த அதே காம்பினேஷன் இங்க வீட்லயும் வந்து நிக்குது. பாக்யா உட்கார்ந்து எழுதிட்டு இருக்க பக்கத்துல செல்வி நிக்கிறாங்க. அக்கா அக்கா என்னக்கா எழுதிட்டு இருக்கிற, ரொம்ப நேரமா எழுதிட்டு இருக்க, நான் பார்த்தா அப்படியே கைய கைய வச்சு மறைக்கிற அப்படின்னு செல்வி கேட்க, சொல்றேன் சொல்றேன் கொஞ்சம் பொறுமையாயிரு, ஐயோ மறந்து போயிட்டேங்கிறாங்க பாக்யா. செல்வி உல்லாசமா இப்படி இப்படின்னு ஆடிக்கிட்டு இருக்க ஞாபகம் வந்த பாக்யா மறுபடியும் எழுதுறாங்க. Iniya உள்ளர வர்றாங்க. என்னம்மா நடக்குது, ரெஸ்டாரண்ட் கணக்கு பாத்துட்டு இருக்கியா அப்படின்னு Iniya கேட்க, Iniya பாப்பா அக்கா என்னமோ எழுதிட்டு இருக்குது, எனக்கு கூட காட்ட மாட்டேங்குது அப்படின்னு செல்வி சொல்ல, அப்படி என்ன எழுதுற அப்படிங்கிற Iniya குனிஞ்சு பார்க்க அதை மறைச்சிட்டு இருக்க பாக்யா டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணு போ, டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கிறாங்க. ஐயோ மறந்து போயிட்டேனே ஆ அப்படின்னு மறுபடியும் பாக்யா எழுதுறாங்க. செல்வி Iniya ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்க இவங்க எழுதி முடிச்சுட்டு ம் ஓகே அப்படின்னு திருப்தியா சொல்லிட்டு நோட்டை கீழே வைக்கிறாங்க. எட்டி பார்க்க ம் அப்படின்னு மறைக்கிறாங்க. அதுக்குள்ள பாத்துடுற Iniya, என்னம்மா எங்க பேர்லாம் எழுதி இருக்கிற அப்படின்னு கேட்க, ஆ என் பேர்லாம் எழுதி இருக்கக்கா. ஏன்க்கா நமக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க பந்தக்காரங்க பேரெல்லாம் இருக்கு, என்ன விஷயம்னு செல்வி கேட்க, ஆ சொல்றேன் சொல்றேன். ஆ Iniya இந்த ரெண்டு பேர்ல ஏதாவது ஒண்ணு தொடுன்னு பாக்யா வரல நீட்ட, எதுக்குன்னு Iniya கேக்குறாங்க. ஏய் சொல்றத பண்ணுடி தொடு அப்படின்னு பாக்யா சொல்ல யோசிக்கிற Iniya ஒரு விரல தொடுறாங்க. ஏய் நானும் புது ரெஸ்டாரண்ட்னு தான் நினைச்சேன். பாக்யா சந்தோஷமா சொல்ல, அக்கா என்னென்னமோ சொல்ற, ஆனா என்ன சொல்றேன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குதுங்கிறாங்க செல்வி. புரியுற மாதிரியே சொல்றேன் இருங்க அப்படிங்கிற பாக்யா எழுந்து நின்னு, ஆ இத்தனை வருஷமா உன் பிறந்த நாளு, உன் அண்ணனுங்க பிறந்த நாளு, வீட்டுல இருக்க மத்தவங்க பிறந்த நாள் எல்லாம் கொண்டாடியாச்சு. ஆனா முதல் தடவையா என்னோட பிறந்த நாள நானே கொண்டாட போறேன் அப்படின்னு பாக்யா சிரிச்சுட்டே சந்தோஷமா சொல்ல, Iniya ஆன்னு ஆச்சரியமா பாக்குறாங்க. செல்விய ஆச்சரியமா பார்த்துட்டு அட பாருடா அப்படிங்கிறாங்க. ஆ அதுவும் எப்படி? இந்த லிஸ்ட்ல பேர் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு என்னோட புது ரெஸ்டாரண்ட்ல கொண்டாட போறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ சூப்பர் அக்கா சூப்பர் சூப்பர் ஐடியாங்கிறாங்க செல்வி. இதுவரையிலும் ஆச்சரியமா பாத்துட்டு இருந்த Iniya மா அப்படின்னு கூப்பிட என்னடிங்கிறாங்க அவங்க. இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு Iniya சொல்ல, ம் என்னைக்கு என்னோட பிறந்த நாள்னு கேட்க போறியா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆமான்ற மாதிரி Iniya தலையாட்டுறாங்க. தெரியும் எனக்கு, நாளைக்கு மறுநாள் தான் என்னோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி பாக்யா விழுந்து விழுந்து சிரிக்க, சாரிம்மா நான் மறந்துட்டேன்னு கொஞ்சம் கில்ட்டியா சொல்றாங்க Iniya. பரவாயில்லடி, எனக்கே என்னோட பிறந்த நாள் ஞாபகம் இல்லாதப்போ உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும் சொல்லு அப்படின்னு பாக்யா கேட்க, இருந்தாலும் சாரி அப்படின்னு Iniya சொல்ல, ம் பரவாயில்ல அப்படிங்கிறவங்க செல்வி கிட்ட திரும்பி, ஆ செல்வி நாளைக்கு ரெஸ்டாரண்ட்ல வச்சு மெனுவை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ அதெல்லாம் அசத்திரலாம்க்கா அப்படின்னு செல்வி சொல்ல, ம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க பாக்யா. டெக்கரேஷன்லாம் நான் பண்ணட்டுமா அப்படின்னு Iniya கேட்க, அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒருத்தி சின்னதா ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் ஆபீஸ் வச்சிருக்கா, அவளை வச்சே நான் டெக்கரேஷன் பண்ணிக்கலான்னு கேட்டாச்சு, அவளும் பண்ணி தரேன்னு சொல்லிட்டா அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓ அந்த அளவுக்கு பெரிய ஃபங்க்ஷனா அப்படின்னு Iniya கேட்க, ஏய் என்னோட முதல் பர்த்டே இல்லடி, கிராண்டா தான் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, என்னக்கா உனக்கு ஒரு வயசு தான் ஆகுதாங்கிறாங்க செல்வி. இல்ல இல்ல நான் எனக்குன்னு கொண்டாடுற முதல் பர்த்டே இல்லையா, அததான் சொன்னேங்கிறாங்க பாக்யா. ஓஹோ அப்படி அப்படின்னு கிண்டலா செல்வி சொல்ல, இனியாவும் சிரிக்கிறாங்க சந்தோஷமா. ஐயோ ட்ரெஸ் எல்லாம் வேற வாங்கணுமில்ல அப்படின்னு பாக்யா ஓவர அலப்பற பண்ண, அக்கா பேசாம சுடிதார் வாங்கியிருக்காங்கிறாங்க செல்வி. என்ன அப்படின்னு பாக்யா அதிர்ச்சியா கேட்க, அம்மா கவுன் வாங்கிக்கங்கிறாங்க Iniya. ம் போடி, நான் நல்ல பட்டு புடவையா வாங்கிக்கிறேங்கிறாங்க பாக்யா. எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடு அப்படின்னு Iniya கேட்க, ஏன் பர்த்டேக்கு உனக்கு எதுக்குடி புது ட்ரெஸ், பேசாம இருன்னு பாக்யா சொல்ல, ஆஹா வீட்ல என்ன நடந்தாலும் யாருக்கு புது ட்ரெஸ் வாங்கினாலும் எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துடணும்பா அப்படின்னு Iniya சொல்ல, நீ இருக்க பாத்தியா அப்படின்னு பாக்யா சொல்ல, வாங்கி கொடுமா அப்படின்னு Iniya கெஞ்சலா கேட்க, சரி சரி இல்லன்னா நீ விட்டுருவியா, வாங்கி தரேன் போ அப்படின்னு பாக்யா சொல்ல, Iniya சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. உடனே விரல கடிச்சிட்டு, ஆ வேற என்ன பண்ணலாம் பர்த்டேக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. அக்கா பேனரு போஸ்டரு பிளக்ஸு இப்படி வச்சிடலாமாக்கா அப்படின்னு செல்வி கேட்க, ஆஹா வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப டூ மச்சா இருக்கும், ஆ வேற என்ன பண்ணலான்னு நான் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்னு பரபரப்பா ஒரு எட்டு போற பாக்யா திரும்பி வந்து, ஆ இதோ பாருங்க, ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்ல நாளைக்கு மறுநாள் என்னோட பர்த்டே செலிப்ரேஷன் இருக்கு, ரெண்டு பேரும் மறக்காம வந்துருங்கன்னு கும்பிட்டு கூப்பிடுற மாதிரி அவங்க சொல்ல, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு ஓஹோ அப்படியாங்க, சரிம்மா மறக்காம வந்துடுறோங்கிறாங்க. மறுபடியும் மறக்காம வந்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போறாங்க பாக்யா. நிறைய வேலை இருக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு போக, அட அப்படின்னு செல்வி ஆச்சரியமா சொல்லிட்டு இருக்க, என்ன ஆண்டி இது வரைக்கும் நடக்காத விஷயமெல்லாம் நம்ம வீட்டுல நடக்குது, ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு Iniya கேட்க, அதான் Iniya பாப்பா எனக்கும் ஒண்ணுமே புரியல, ஆனா அக்கா அடுத்தவங்களுக்கு பிறந்த நாள்னா ஓடி ஓடி செஞ்சிட்டு இருந்துச்சு, இப்ப தான் பிறந்த நாளை கொண்டாடுற லெவலுக்கு வந்திருக்குன்னா அது சந்தோஷமா இருக்கு ரொம்பங்கிறாங்க செல்வி. ஆமா ஆண்டி எனக்கும் ஜாலியா தான் இருக்கு, அம்மா பர்த்டேக்கு நான் பெருசா ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்றேன் அப்படின்னு Iniya சொல்ல, பண்றோம் அப்படிங்கிறாங்க செல்வி. அடுத்த நாள் ஈஸ்வரியும் Gopi யும் சோஃபால உட்கார்ந்துருக்காங்க.
ஈஸ்வரி மொபைல்ல ஏதோ பாத்துட்டு இருக்காங்க. நாப்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா உங்க மனசுல நினைச்சிருக்கதெல்லாம் நடக்கும், உங்க மனதிற்கு அமைதி கிடைக்கும்னு வீடியோல யாரோ சொல்லிட்டு இருக்காங்க. இத பார்த்து முடிக்கிற ஈஸ்வரி, Gopi இங்க பாரு அப்படின்னு சொல்ல மொபைல பாத்துட்டு இருக்க Gopi என்னமான்னு வர்றாரு. ஒருத்தரோட பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் எப்பவுமே பிரச்சனையா, அவரு நாப்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. பொண்ணும் மாப்பிள்ளையும் இப்ப சந்தோஷமா இருக்காங்களாம். நானும் இந்த கோவிலுக்கு விரதம் இருந்து போயிட்டு வரட்டுமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, விரதமா? என்னம்மா உங்க உடம்பு இருக்க நிலைமையில இந்த வயசுல நீங்க விரதம்லாம் இருக்கணுமா அப்படின்னு Gopi கேட்க, டேய் கோவிலுக்கு போனா நீயும் பாக்யாவும் ஒண்ணு சேருவீங்களோ என்னமோ அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. அம்மா என்னம்மா இது அப்படின்னு Gopi சொல்ல, Iniya அங்க ஹாய் டாடின்னு வர்றாங்க. ஹாய் பாட்டின்னு சொல்ல அவங்களும் ஹாய் டிங்கிறாங்க. பிஸியா இருக்கீங்களான்னு Iniya கேட்க, நல்ல கேள்வி, நாங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரீயா இருக்கோம், நீ தான் கொஞ்ச நாளா ரொம்ப பிஸியா இருக்கேங்கிறாரு Gopi. அதுவும் போனை வச்சுக்கிட்டுன்னு Gopi சொல்ல, ஆமான்ற மாதிரி ஈஸ்வரியும் தலையாட்டுறாங்க. படிக்கிற பொண்ணு அப்படித்தானே டாடி இருப்பேன் அப்படிங்கிறவரு, எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு கேக்குறாங்க Iniya. என்ன ஹெல்ப் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மாவோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸா ஒரு கிஃப்ட் வாங்கணும், என்ன குடுக்கலான்னு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்களேன்னு Iniya கேக்குறாங்க. பாக்யாவோட பர்த்டேயா, அது எப்ப வருதுடின்னு ஈஸ்வரி கேட்க, சுத்தம் உங்களுக்கும் ஞாபகம் இல்லையா பாட்டி, நாளைக்கு தான் அம்மாவோட பர்த்டேங்கிறாங்க Iniya. உடனே Gopi, ஓ ஓஹோ ஹோஹோ ஆமா இல்ல அப்படிங்கிறாரு. ஓஹோ அப்படின்னு சாதாரணமா ஈஸ்வரி சொல்ல, உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா அப்படின்னு Iniya சொல்ல, ம் அப்படின்னு ஆர்வமா கேக்குறாரு Gopi. அம்மா அவங்களோட பர்த்டேய கிராண்டா செலிப்ரேட் பண்ண போறாங்களாம் அப்படின்னு Iniya சொல்ல, அது வரலும் சுவாரஸ்யம் இல்லாம இருந்த ஈஸ்வரி திரும்பி பாக்குறாங்க. அப்படியா அப்படின்னு Gopi கேட்க, ஆமா டாடி, ஸ்பெஷலா மெனு எல்லாம் கியூரேட் பண்ணி சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்க எல்லாரையும் கூப்பிட்டு புது ரெஸ்டாரண்ட்ல செலிப்ரேட் பண்ண போறாங்களாம் அப்படின்னு Iniya சொல்ல, ஆச்சரியமா திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க Eswari. Oh great man, nice man, very interesting அப்படின்னு Gopi சொல்ல Iniya சிரிக்கிறாங்க. என்ன வெரி குட், அவ என்ன குழந்தையா பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா என்னம்மா பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு குழந்தையா மட்டும்தான் இருக்கணுமா, ஏன் வயசானவங்க கொண்டாடக்கூடாதா, ஆசையா கொண்டாடுறா கொண்டாடட்டுமேங்கம்மா அப்படிங்கிறாரு Gopi. ஒரு நாள் இல்லாத திருநாளா எதுக்கு இப்ப பிறந்த நாள் கொண்டாட்டம்லாம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்னம்மாங்கிற மாதிரி பாக்குறாரு Gopi யும் Iniya வும். அப்போ பாக்யா ஒரு கவரோட வந்து அதை டீப்பாய் மேல வச்சுட்டு உட்கார, நூறு ஆயுசு பாக்யா உனக்கு, எங்க போயிட்டு வர பாக்யா ரெஸ்டாரண்ட்டுக்கான ஈஸ்வரி கேட்க, இல்ல அத்தை எனக்கு புடவை எடுக்க போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாக்யா அந்த புடவை பாக்ஸ வெளியே எடுக்க, அம்மா என்ன விட்டுட்டு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தியா அப்படின்னு Iniya கேட்க, ஏய் உன்னை ஈவினிங் கூட்டிட்டு போறேன்டி அப்படின்னு பாக்யா சொல்ல, புடவை எதுக்கு பிறந்த நாளுக்காங்கிறாங்க ஈஸ்வரி. ஆமா அத்தை இதோ பாருங்க அப்படின்னு அவங்க பாக்ஸ கொடுக்க அதை எடுத்து பார்த்துட்டு, புடவையெல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆமா பிறந்த நாளை ஏதோ பெருசா கொண்டாட போறியாமே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நானே சொல்லணும்னு தான் நினைச்சேன், அதுக்குள்ள இவ சொல்லிட்டாளா? பெருசானா ரொம்ப பெருசாலாம் இல்லத்த, ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு நெருங்கின சொந்தக்காரவங்கள எல்லாம் கூப்பிட்டு பர்த்டே கொண்டாட போறேங்கிறாங்க பாக்யா. செழியன் பொண்ணுக்கு பிறந்த நாள் கொண்டாடினா ஒரு நியாயம் இருக்கு, சின்ன குழந்தை, இப்ப உனக்கு எதுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம்லாம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அது என்ன குழந்தைங்க மட்டும்தான் பிறந்த நாள் கொண்டாடணும்னு இருக்கா என்ன? பூமியில பிறந்த யார் வேணாலும் பிறந்த நாளை கொண்டாடலாம் அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல Iniya சிரிக்கிறாங்க. எல்லாரும் முன்னாடி வச்சு இந்த கேக்கெல்லாம் வெட்டுறதுக்கு உனக்கு கூச்சமா இருக்காதான்னு ஈஸ்வரி கேட்க, நான் என்ன தப்பா பண்ண போறேன் கூச்சம் படுறதுக்கு, அதெல்லாம் ஜாலியா பண்ணணும் அத்த, டெக்கரேஷனுக்கு கூட சொல்லிட்டேங்கிறாங்க பாக்யா. அம்மா மெனுவெல்லாம் கூட என்னென்ன வேணும்னு நாங்க இப்ப போய் ரெஸ்டாரண்ட்ல முடிவு பண்ண போறோங்கிறாங்க செல்வி. எதுக்கு இப்ப இந்த ஆடம்பரம் எல்லாம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் அவங்க பிறந்த நாளை கொண்டாடுறாங்க, அக்காவும் இப்ப தொழிலதிபர் தானே கொண்டாடட்டும், நானும் போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டுறேன்கான்னு சொன்னேன், அக்கா தான் வேணாம் நடிச்சுங்கிறாங்க செல்வி. ஆ அது வேறயா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அத்தை மெனுவை ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு தடவை அனுப்புறேன், நீங்க பாத்துட்டு ஏதாவது சேர்க்கணும்னா சொல்லுங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ சொல்றேன் சொல்றேன் அப்படின்னு ஈஸ்வரி வேண்டா வெறுப்பா சொல்றாங்க. ஆ இருங்க நான் இதை மேல வச்சுட்டு வந்துடுறேன். செல்வி நீ மசாலாவெல்லாம் எடுத்து வை, நம்ம ரெஸ்டாரண்ட் கிளம்பலாங்கிறாங்க பாக்யா. சரிக்கான்னு செல்வி உள்ளர போக பாக்யா மேல போறாங்க. என்னடா இவ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அம்மா பர்த்டே வருஷத்துக்கு ஒரு தடவை வருது, அதை நல்லா கொண்டாடுறதுல என்னம்மா பிரச்சனை, சந்தோஷமா கொண்டாடட்டுமாங்கிறாரு Gopi. ஆ அம்மா இனியம்மா நீ ஏதோ கிஃப்ட பத்தி பேசிட்டு இருந்தியே, என்ன விஷயம் அப்படின்னு Gopi கேட்க, ம் எனக்கே செம்ம ஐடியா கிடைச்சிருச்சு, அம்மாவுக்கு அதை நானே குடுக்கறேன் அப்படின்னு Iniya சொல்ல, என்னடா இனியாமான்னு கேக்குறாரு Gopi. அது சர்ப்ரைஸ் அப்படின்னு Iniya சொல்ல, என்கிட்ட சொல்லக்கூடாதான்னு கேக்குறாரு Gopi. ம் ம் மாட்டேன் அப்படின்னு Iniya சொல்ல, சரி விடுங்கிறாரு Gopi. ரெஸ்டாரண்ட்ல பாக்யாவும் செல்வியும் உட்கார்ந்துருக்காங்க. அங்கங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. காஃபி எடுத்துட்டு வந்து அக்கா இந்தா குடின்னு ஒரு காஃபி கப்பை வைக்கிறாங்க செல்வி. Thanks D, நானே உன்னை கேட்கணும்னு நினைச்சேன் அப்படிங்கிற பாக்யா காஃபி கப்பை எடுத்து குடிக்க செல்வி இன்னொரு கப்ல இருந்து குடிக்கிறாங்க. செல்வி கிட்டத்தட்ட மெனு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, இந்த தடவை நான் ஒரு விஷயம் பண்ணிருக்கேன்னு பாக்யா சொல்ல, எனக்கா பண்ணிருக்கேங்கிறாங்க செல்வி. இந்த மெனுல எனக்கு பிடிச்ச ஐட்டம் நிறைய சேர்த்திருக்கேன்னு பாக்யா சொல்ல, வழக்கமா அடுத்தவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து தானே சமைப்ப, இப்ப என்னவான்னு செல்வி கேட்க, எத்தனை நாள் தான் நான் எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களுக்காகவே செய்யணும், ஒரு தடவை எனக்காகவும் ஏதாவது பண்றேன், அதையும் மத்தவங்களும் சாப்பிடட்டுமே அப்படின்னு பாக்யா சொல்ல, சாப்பிடட்டுமே யார் வேணான்னு சொல்றாங்க அப்படின்னு செல்வி சொல்ல, இந்த லிஸ்ட பாருன்னு குடுக்குறாங்க பாக்யா. லிஸ்ட் வாங்குற செல்வி நெய்ச்சோறு, கார்லிக் நானு, பன்னீர் பட்டர் மசாலா, பீச்சு ஆ பிச்சு போட்ட சிக்கன் அப்படிங்கிறவங்க, அக்கா இது என்ன மல்லிகைப்பூவான்னு கேக்குறாங்க. ஏய் அது மால்பூவா ஸ்வீட் டி அப்படின்னு பாக்யா சொல்ல, அக்கா இதெல்லாம் உனக்கு பிடிக்குமான்னு செல்வி கேக்குறாங்க.
இத்தனை வருஷம் என் கூடவே இருக்க உனக்கே தெரியல பாத்தியான்னு பாக்யா சொல்ல, நீ சொன்னாதானேக்கா எனக்கு தெரியும். ஆனா என்ன இருந்தாலும் உன் பிறந்த நாளை நீ கொண்டாடணும்னு முடிவு பண்ண பாத்தியா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படிதான்க்கா இருக்கணும், சூப்பர்க்கான்னு செல்வி சொல்றாங்க. நீ சொன்னதுதான் சரி செல்வி, நம்மள யாராவது கொண்டாடுவாங்கன்னா நம்ம காத்துக்கிட்டு எல்லாம் இருக்க கூடாது, நம்மள நாமளே கொண்டாடணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ ஆமாக்கா, ஏன்க்கா சிரிக்கிறேன்னு செல்வி கேக்குறாங்க. ஒரு காலத்துல என் பிறந்த நாளுக்கு என்னை யாருமே வாழ்த்த மாட்டாங்களான்னு ஏங்கி இருக்கேன். வாழ்த்த கூட வேண்டாம், ஏய் பாக்யா இன்னைக்கு உன்னோட பிறந்த நாளா அப்படின்னு யாராவது கேட்க மாட்டாங்களான்னு நான் ஏங்கி இருக்கேன். யாருமே என் பிறந்த நாளை ஞாபகம் வச்சுக்கிட்டதே இல்ல, என்ன வாழ்த்துனதும் இல்ல, அத மோசமாக்க தான் செஞ்சிருக்காங்க. நான் கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வருவேன். ஆனா வீட்ல இருக்கவங்க என்ன அர்ச்சனை பண்ணுவாங்க? நம்ம கிச்சன் ஜன்னல் கிட்ட ஒரு மணி பிளான்ட் செடி வச்சிருந்தேன், ஞாபகம் இருக்கா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆ ஆ நல்லா ஞாபகம் இருக்குக்கா அப்படின்னு செல்வி பதில் சொல்ல, அதுகிட்ட தான் நிறைய சொல்லி புலம்பி இருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, அடுத்தவங்களோட அன்புக்காக ஏங்குறதெல்லாம் பெரிய ரொம்ப கொடுமைக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, இது அன்பு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம். வீட்ல இருக்க எல்லாரும் என்ன ஒரு பாத்திரம் மாதிரி ஒரு கட்டடம் மாதிரி நடத்துறாங்கன்னு நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். யோசிச்சு பார்த்தா என்ன நானே அப்படிதான் நினைச்சிருக்கேன். எனக்கு என் மேலேயே கொஞ்சம் கூட மரியாதை இருந்ததே இல்ல. நானே என்ன மதிக்காதப்போ மத்தவங்க எப்படி என்ன மதிப்பாங்க? இப்ப நான் என்ன மதிக்கிறேன், நான் என்ன நம்புறேன், அதனால இப்ப மத்தவங்களும் என்ன மதிக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன மதிக்கிறீங்களா மதிக்கலையா, வாழ்த்துறீங்களா வாழ்த்தலையா, இதையெல்லாம் யோசிக்காத இடத்துக்கு நான் போயிட்டேன். நான் சொல்றது உனக்கு புரியுது இல்லைன்னு செல்விகிட்ட பாக்யா கேட்க, அக்கா நானும் ஒரு பொம்பளை தானே, நீ சொல்றது எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு செல்வி சொல்ல, நாம நம்மள மதிக்கணும் செல்வி, நம்மள நாமே கொண்டாடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் நடந்துருச்சுன்னு வையேன், மத்ததெல்லாம் தானா நடக்கும் அப்படிங்கிற பாக்யா செல்வி கையில இருக்க லிஸ்ட குடுன்னு வாங்கிக்கிறாங்க. நம்மள பத்தி யோசிக்கிறது ஒரு மாதிரி நல்லாதான் இருக்குல்ல, சரி இத படிச்சுட்டல, இதுல வேற ஏதாவது ஆட் பண்ணணுமா அப்படின்னு பாக்யா கேட்க, அக்கா இந்த சைனீஸ் ஃபுட் எல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கக்கா, நூடுல்ஸ் சில்லி சிக்கனு அந்த மாதிரி ஐட்டம்லாம் அந்த ஃப்ரை பண்ணி எல்லாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்க அப்படின்னு செல்வி சொல்ல, அதுக்கு என்ன சேர்த்துட்டா போச்சு அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ஆ சரிக்கா, ஃபங்க்ஷனுக்கு எல்லாரையும் போய் கூப்பிடணும் இல்ல அப்படின்னு செல்வி கேட்க, பாதி பேரை நானே போன்ல கூப்பிட்டுட்டேன், இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்கள நேர்ல போய் கூப்பிடணும் அப்படிங்கிற பாக்யா, ஒரு வேலை பண்ணலாம், மத்தியானம் நீயும் நானும் சேர்ந்து போய் சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, ம் சரிக்கான்னு தலையாட்டுறாங்க செல்வி. ம் சரி நான் மெனு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாக்யா எழுந்திருக்க போக அவங்க மொபைல் ரிங் ஆகுது. ஓ டெக்கரேஷன் சொல்லி பண்றதுக்கு சொல்லியிருந்தேன்ல, அவங்க தான் கால் பண்றாங்க, பேசிட்டு வரேன் அப்படிங்கிற பாக்யா மொபைல் ஆன் பண்ணி ஆ சொல்லு பவித்ரான்ட்டு அந்த இடத்துல இருந்து போறாங்க. அவங்க போன்ல பேசிட்டு ஆமாமான்னு அந்த பக்கம் போக செல்வி பாக்யாவையே பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. Iniya வும் ஆகாஷும் நடந்து போயிட்டு இருக்காங்க.
காஃபி ஷாப் போகலாமான்னு Iniya கேட்க, எதுக்கு அப்படின்னு ஆகாஷ் கேட்க, காஃபி சாப்பிடுதாங்கிறாங்க Iniya. இந்த மாசமே ஆல்ரெடி ரெண்டு வாட்டி போயிட்டோம், அடிக்கடி காஃபி ஷாப் போய் காசை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, என்கிட்ட இருக்குங்கிறாங்க Iniya. உன் காசா இருந்தா என்ன, என் காசா இருந்தா என்ன, காசு காசு தானே, எனக்காக நீ நிறைய செலவு பண்ற, புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குற அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, அதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்ற பாத்தியா அப்படின்னு Iniya கேட்க, எனக்கு அதெல்லாம் ஒரு விஷயம்தான் அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. சரி அந்த புக்கை படிச்சியா அப்படின்னு Iniya கேட்க, ஆ படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்கிறாரு அவரு. சூப்பர் அப்படின்னு Iniya சொல்ல, சரி முத தடவை என் வீட்டுக்கு வந்த உன் ஒப்பீனியன் எதுவும் சொல்லலையேங்கிறாரு ஆகாஷ். உன் வீடு கியூட்டா அழகா தான் இருந்ததுங்கிறாங்க Iniya. ஆனா உன் வீடு அளவுக்கு பெருசா இருக்காதுல்ல அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, வீட்ல என்ன இருக்கு ஆகாஷ், வீட்ல இருக்க ஆளுங்க தான் மெயின், நீ செல்வி ஆண்டி எல்லாம் இருக்கீங்கல்ல, அப்ப அந்த வீடு ஜாலியா தானே இருக்கும் அப்படின்னு Iniya சொல்றாங்க. பாக்யா ஆண்டி பர்த்டே செலிப்ரேஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு ஆகாஷ் கேட்க, எல்லா பிளானுமே அம்மா தான் பண்றாங்க, ஜாலியா சந்தோஷமா கில்ட்டே இல்லாம பண்றாங்க அப்படின்னு Iniya சொல்ல, இதுல கில்ட் ஆகிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு ஆகாஷ் கேட்க, எதுவுமே இல்ல, ஆனா ஆவாங்க அவங்கன்னு இல்ல, எல்லா அம்மாவுமே தனக்காக ஏதாவது பண்ணணும்னா கில்ட் ஆகுவாங்க அப்படின்னு Iniya சொல்ல, கரெக்ட் தான், ஏன் அம்மாவும் அப்படிதானே ஆகாஷ் ஏதோ சொல்ல வர்றாரு, யார்கிட்டயாவது மாட்ட போறாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.